வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சின்ன இளையநகரம் பகுதியில் பாப்பம்மாள் குடும்பத்தினர் தோட்டத்து வீட்டில் வசிக்கின்றனர். வீட்டின் அருகே கானாற்று கரையோரம் மணல் கொள்ளை ஜோராக நடக்கிறது. தட்டி கேட்ட பாப்பம்மாள், அவரது மகன்கள் சீனிவாசன், ஜெயவேல் ஆகியோரை கும்பல் கடுமையாக தாக்கியது. மூவரையும் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அங்கும் வந்த கும்பல் ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் வைத்து மூவரையும் மீண்டும் கடுமையாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆனது. வாணியம்பாடி கிராமிய போலீசார் விசாரிக்கின்றனர்.
எங்கள் பசங்கெல்லாம் வெளியில போகுதுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். நாங்கள் இருக்கிறது ஒரே வீடு, தனிமையில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும். இன்னும் சின்ன சின்ன பசங்களாம் இருக்குது சார். இன்னும் பொட்டை பசங்க இருக்குது, சின்ன பசங்க ஒரு 6-7 பசங்க இருக்குது சார்.
அவங்க ராத்திரில வந்து எதனா பண்ணா கூட எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் 3 பேர் அண்ணன் தம்பிகளுக்கு 3 3 பசங்க இருக்குது சார். சின்ன சின்ன பசங்க சார் எல்லாரும். என் பையனே எவ்வளோ சார், பையன் சின்ன பையன், பெரிய பையன். என் பொண்ணு இப்போதான் சார் 5வது படிக்குது, பொண்ணு 7வது படிக்குது
சார். அந்த ராஜான்றவன் தொடர்ந்து இதே மாதிரி பல சம்பவம் நடத்துறான் சார். அவனை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்ல.
இவன் நிறைய கிரிமினல் எல்லாம் வேலையெல்லாம் பண்றாங்க சார். ஃபுல்லா என்ன ஊர்ல பாரு, இது இது பண்ணி சொல்றது, அது வந்து வீட்டான வடி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த மனோகரன் தான் சார் பண்றது. துப்பாக்கி வச்சுங்கிறான் சார், நாட்டு துப்பாக்கி வச்சுன்னு குருவி சொல்றான், பண்ணி சொல்றான்ட்டு வந்து நைட்ல எல்லாம் பண்றான் சார் அவன்.
அது நம்ம போகிறோம் வர அதுதான் சார். இங்கே ஒரு 3-4 குடும்பத்துக்கு பசங்கெல்லாம் 7 மணிக்கு 8 மணிக்கு ராத்திரி 9 மணிக்கு டியூஷன் படிச்சு கூட வராங்க சார். மணல் வாரத்துக்கு வந்து பகல் வந்து வாரி கொட்டுறது சார். நைட்டில் வந்து பாட்டில் வச்சுன்னு அங்கே இது பண்ணுறது, என்னப்பா இது பண்ணுறீங்களா, இந்த வெளியில் போக முடியாது அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க. சரி நாம் என்னத்துக்கு அந்த தொந்தரவு அப்படின்னு வந்துட்டு சார். இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து அது தூர் வாரத்துக்கு இது பண்ணாங்க. அந்த மணல் வாரி கொட்டியிருந்தா அப்போ நாங்கள் தான் நிறுத்திட்டோம், மணல் வாரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடி துடின்னு வந்து ஒரு அராஜகம் பண்ணுறான் சார். இந்த மணல் வாரன்றவன் ராஜான்றவன் வண்டி ஓடுறான் சார். அவர் தான் ராத்திரி மணல் வந்து ஓடுறவனே. ராத்திரி 1 மணிக்கெல்லாம் கூட பார்த்தேன் சார், நாய் குலைக்குது, எங்களுக்கும் பையன் ஒண்டி, நம்ம ஒண்டி வீடு சார் இதோ நாங்கள் இருக்கிறோம், பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம எதுவும் அந்த யார் வீட்டுக்கும் போகிறதில்ல செய்கிறதில்ல. இந்த மாதிரி ரொம்ப அட்டூழியம் பண்ணுறாங்க சார். அது கேட்டதுக்கு வந்து எப்படி வர பார்க்கலாம், வந்து வாணிபடி வர முடியாதுன்னு ஆள் கட்டி ஆஸ்பத்திரியில் போயிட்டு எங்கள் தம்பி அடிச்சுக்கிறாங்க சார். எந்த ஒரு இதுவும் இல்லை சார் நம்மளுக்கு. அந்த போக்கு வர வர வெளியில் மணல் வாரி என்னப்பா ராத்திரியில் வாரிங்க, என்னப்பா போக்கு வாரி, சும்மா அது கேட்க கூட கேட்கல சார். நம்ம எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு நம்ம ஒதுங்கி போனால் கூட ஏய் மணல் நாங்கள் தேச பண்டியில் வாருவோம், இது வழி கிடையாது, வழியிலே கொட்டுறாங்க சார். வாரி ஒரு விட்டு கொட்டிக்கிறாங்களா பார்த்துருக்கீங்களா? நாங்கள் போகிறது வரது சார் 3 தலைமுறையாக நாங்கள் அதுதான் சார் போயின்னு வந்துருக்கிறோம். இந்த வழி தான் சார். நம்ம ஒன்டி வீடு சார். இப்போ தான் வீடு பக்காக்கா இருக்குது. ஒன்டி வீடு இந்த பசங்கள்லாம் மணி எல்லாம் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு தான் சார் வராங்க. போகணும் சார். வயசு பொண்ணுக்கு சார் சரக்காச்சின்னு ரோட்லேயே உக்காந்துக்கிறாங்க சார். +2 படிக்கிற பசங்க கொஞ்சம் வரும்போது நாங்கள் ஃபோன் பண்ண பண்ணி நாங்கள் போகிறோம். நாங்கள் இல்லைன்னா எப்படி சார் அதுங்க என்னன்னு வரோம்?
அங்கே பிரியாணி போய் நாங்கள் கூட்டிகிட்டு வரோங்க பசங்களை.
அந்த அந்த வழியிலேருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார் ஃபுல்லாக. எங்கள் பசங்களுக்கெல்லாம் படிக்கிறாங்க எல்லாம். நம்ம ஒரு தான் 4 குடும்பம், எந்த ஒரு வம்பு தம்புக்கும் போகிறதில்ல. நம்ம விவசாய குடும்பம், பசங்களை நம்மலாம் படிக்க வைக்கல, பசங்களை நம்ம படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடி இது பண்ணியிருந்தா இந்த மாதிரி பண்ணுறாங்க சார். நைட்டில் யார் என்ன கட்டவன் நல்லவன் எவனுமே தெரியல சார். எல்லாம் முடிங்களெல்லாம் வேறு இப்படி வெட்டிக்கின்னு அந்த பெயிண்ட் வேறு வச்சுக்கிறாங்க சார்.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக கட்சியின் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடக்கிறது. இதில் பங்கேற்க வந்த அக்கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி செய்தியாளர்களை சந்தித்தார்.
நீங்கள் நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. இன்றைக்கி எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் நம்ம ஊடகங்களுக்கு வெளியில் அதிகமாக செய்தியை எதுவும் சொல்லக்கூடாது, சொல்கிறது நல்லதாகவும் இருக்காது. அதனுடைய நான் கடமையாகவும் கருதுகிறேன். நானும் இப்போ இந்த சூழ்நிலையில் உடம்பு சரியில்லாமல் சென்னை மருத்துவமனை நேற்றுக்கு ஐயா வர சொன்னார்னு வந்தோம். இன்றைக்கி மறுபடியும் ஐயா இருக்க சொன்னார்னு இருக்கிறேன். அதனால் எங்கள் ஆசையெல்லாம், எங்கள் கட்சிக்காரங்க ஆசையெல்லாம் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுங்கிறது தான். இப்போ நேற்றுக்கு சொல்லியிருக்காரு, அதை நாங்கள் மறுக்கலை. இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து போனாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். அந்த சூழ்நிலை நல்லா உருவாகும்னு நினைக்கிறோம். இப்போ இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து செல்வது கட்சிக்கு பலமாக இருக்கும், வளமாக இருக்கும். அதை தான் நாங்கள் ஆசையோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்ப இருவரும் ஒரு பொது வெளியில போய் ஒரு மன்னிப்பு கேட்கறது இது எப்படி பாக்குறீங்க?
நேற்று
ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தை கேட்கிறாரு.
இதுக்கு மேலே எதையும் சொல்லக்கூடாது. இருவரும் பேசி இதை சரி பண்ணி அடுத்த கட்ட வேலைகளுக்கு போனோம்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் கட்சிக்காரங்க நாங்கள்லாம் இருக்கிற மன உளைச்சலுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்கிறதான் எங்கள் நோக்கம். அதை தான் தினமும் பேசிகிட்டு இருக்கிறோம், கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறோம்.
இல்ல ஐயாக்கு தெரியுங்களா?
இல்ல நீங்க சுமூக முடிவு எட்டப்படும் சொல்லி சொல்றீங்க.
நன்றி. போதும் போதும், இது போதும்.
ஆனா அது அப்படி எட்டப்படலை, அதிகமாயிட்டே இருக்கு.
இல்லை, அதாவது நாங்களும் பேசி பேசி சுமூக தீர்வு வரும்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
மோதல் போக்கு அதிகமாக தான் இருக்கு.
இன்னும் அது எட்டலை. அதுக்காக தான் எல்லாரும் பேசுகிறத விட இருவரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறதா எங்கள் விருப்பம். அவங்க கையில் இருக்கணும். அவங்களுக்கு அரசியல் விவரம் புரியாதவர்கள் இல்லை, நாட்டுக்கே அறிவுரை ஆலோசனைகள் வழங்கக்கூடிய நல்ல தலைவர்கள் சேர்ந்து பேசி முடிவெடுத்து போகணுங்கிறதா எங்கள் விருப்பம்.
புதுச்சேரிக்கு அரசுமுறை பயணமாக துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் வந்தார். அவருக்கு கவர்னர் கைலாசநாதர் ராஜ்நிவாசில் நேற்று இரவு விருந்தளித்தார். இதில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள், அரசியல் கட்சி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் துணை ஜனாதிபதியிடம் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரி மத்திய பல்கலையில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இந்த இடஒதுக்கீடு 1977ஆம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்தது. பின்னர் விலக்கிக் கொள்ளப்பட்டது. எனவே அதனை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேட்டுப்பாளையம், ஊட்டி உள்ளிட்ட பகுதியில் கனமழை பெய்கிறது. ஊட்டி அவலாஞ்சி குந்தா மற்றும் கேரளா அட்டப்பாடி சைலண்ட் வேலி பகுதியில் நேற்று அதிக கனமழை பெய்தது. இதனால் பில்லூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 14,000 கன அடியாக உயர்ந்தது. அணையின் மொத்த கொள்ளளவு 100 அடி, அதில் 97 அடி வரை நீர் நிரம்பியது. பாதுகாப்பு நலன் கருதி 4 மதகுகள் வழியாக 14,000 கன அடி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பவானி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது.
ஹலோ, அட பீஸ் போட்டியா இல்லையா?
கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டது. ஆற்றில் இறங்கி குளிக்க மற்றும் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டது. ஒரே ஆண்டில் பில்லூர் அணை இரண்டாவது முறையாக நிரம்பியது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புரோவிடன்ஸ் கல்லூரி மைதானத்தில் நீலகிரிஸ் கெனல் சங்கம் சார்பில் நடந்த 2 நாட்கள் நாய்கள் கண்காட்சி இன்று நிறைவு பெற்றது. முதல் நாளில் 138 ஜெர்மன் ஷெஃபர்ட் நாய்கள் பங்கேற்றன. நேற்று நடந்த கண்காட்சியில் அனைத்து ரக நாய்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. Rajapalayam, Caravan hound, Doberman, champagne poodles, Belgium Malinois, English bulldog, Himalayan sheep, boxer, பேய்கள், மஸ்தி உள்ளிட்ட 45 ரகங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்றன. இதில் மினியேச்சர் வகை நாய்கள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
அப்போ அந்த காலத்துல என்ன நினைச்சாங்கன்னா, வெளிநாட்டு நாய்ங்க தான் கரெக்டாக மோப்பம் பிடிக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம நாட்டுல இருக்கிற ஹவுன்ஸை பிரமாதமான அதுக்கு மோப்ப சக்தி அதிகம். ஏன்னா அதுக்கு ரோமமும் கம்மி. ஏன்னா அந்த உஷ்ணத்துக்காக அந்த ரோமமும் கம்மி. ஆனா அது ஈடு இந்த வெளிநாட்டு நாய் வராது, இதுதான் உண்மை. ஆனா இதுல அந்த பிரசித்தி பெற்ற அந்த இது வந்ததுனால ஜெர்மன் ஷெப்பர்டு, லேப்ரடர்ஸ்ன்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா அதுங்களுக்கு இருக்கிற பலம், அதுக்கு இருக்கிற இது வந்து இன்னைக்கு ஆர்மியிலையும் சரி எதுலையும் சரி அந்த ஹவுன்ஸை வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹவுன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க ஆர்மியில இருக்கு. ஏன்னா அந்த மோப்பத்தை கண்டுபிடிச்சு படிச்சு அவங்க என்னத்தை காட்டி கொடுத்து அந்த சோல்ஜரையும் உயிரையும் காப்பாற்றும், எதிரியோட இதையும் காப்பாற்றும். அந்த திறமை அந்த நாய்ங்களுக்கு. இப்போ ஹவுன்ஸ் தான் நிறைய குரூப் பண்ணி போலீஸ்லேயே நீங்க பார்த்தீங்கன்னா ஹவுன்ஸ் கொண்டு வந்து இது வந்து இந்த ஆல் பிரீட் ஷோன்றது ஐந்தாவது அஞ்சாவது ஷோ நடந்துட்டு இருக்கு. ஜெர்மன் ஷெப்பர்டு அதே மாதிரி தான் இந்த ஷோ.